Welcome to Bun TV. Bun TV viewers want to know திமுகவின் தேர்தல் அறிக்கை ஒரு சிறப்பு பார்வை. கச்சத்தீவை மீட்போம், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிப்போம், மத்திய பல்கலைக்கழகங்களில் தமிழ் இருக்கை உருவாக்குவோம், இந்தியா முழுவதும் கூட்டுறவு வங்கிகளில் விவசாய கடனை ரத்து செய்வோம், மாணவர்களின் கல்விக் கடனை ரத்து செய்வோம். திமுகவின் தேர்தல் அறிக்கையில் உள்ள மற்ற அம்சங்களை பற்றி ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
என்ன ஆச்சு?
குழந்தை அழறது.
உட்வர்ட்ஸ் குடு. நீ குழந்தையா இருக்கிறச்ச நான் தான் கொடுத்தேன்.
என்ன ஆச்சு?
குழந்தை அழறது.
உட்வர்ட்ஸ் கொடுத்தாச்சா? நீ குழந்தையா இருக்கிறச்சே நான் அதான் கொடுத்தேன்.
குழந்தையின் வயிற்று வலியை
என்னயா இது? உங்க தேர்தல் அறிக்கையும் இந்த விளம்பரமும் ஒரே மாதிரி இருக்கு. தலைமுறை தலைமுறையா ஒரே கண்டென்ட்டை வச்சுதான் அடிச்சு விடுறீங்க போல இருக்கு.
யோ, ஒரே நாக்கு ஒரே வாக்கு
சொல்றீங்க, ஆனா செய்ய மாட்டீங்க, அதானே?
பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா.